வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு இந்த வீடியோ வந்து நான் ஏர்லியராக ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். 5 o'clock record பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னும் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால 6 o'clock மேலே வந்து கோயிலுக்கு போயிடுவேன். போயிட்டு வர்றதுக்கு மணி 10, 10:30 ஆகிடும். அதுக்கப்புறம் நான் போஸ்ட் Market போட்டு போகிறது போடாமே இருக்கலாம். அதனால் வந்து ஏர்லியராக அந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஓகே. இன்றைக்கி நம்ம Market வந்து 26,000 அப்படிங்கிற ஒரு மைல்கல்லை வந்து எட்டி இருக்குது. இது வந்து இதுக்கு முன்னாடி எப்போ வந்துச்சு அப்படின்னா செப்டம்பர் 27, 2024 வந்துச்சு. லாஸ்ட் இயர் வந்து செப்டம்பர் 27 வந்துச்சு. இப்போ 13 மாதம் ஆகுது Nifty வந்து 26,000 மறுபடியும் வந்து டச் பண்ணுறதுக்கு. எதனால் வந்து இந்த அளவுக்கான ஒரு கேப் அப் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நியூஸில் வந்து இருந்துச்சு. மின்ட் அப்படிங்கிற ஒரு நியூஸில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, யூஎஸ் இந்தியா ட்ரேட் டீல் வந்து ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஆயிடுச்சு. 15% 16% அவங்களுக்கு வந்து டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. அதாவது இப்போ வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா 50% டேரிஃப் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு 25% போட்டிருந்தாங்க, அதுக்கு அடுத்த அடிஷ்னல் 25% போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து 50% இந்த டேரிஃப்ல இருந்து 35% வந்து 36% வந்து ரிடக்ஷன் பண்ணிடுவாங்க. அதை ரெடியூஸ் பண்ணிட்டு 15 to 16% வந்து டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு ஒரு நியூஸ். ஓகேங்களா? இந்த நியூஸு எல்லா மேகசின்லேயுமே வந்துச்சு. இந்த நியூஸுக்கு தான் வந்து நம்ம கிஃப்ட் Nifty எஸ்டர்டே வந்து 400 பாயிண்ட்ஸ் ஹைல இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு மார்னிங் வந்து பார்க்கும்போது 350 பாயிண்ட்ஸ் அரௌண்ட் வந்து ஹைல வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு மார்னிங் நம்ம Market ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு டெலகிராமில் ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருந்தேன். என்ன போட்டிருந்தேன்? நம்ம பிரைம் மினிஸ்டர் மலேசியாவில் நடக்கிற மீட்டிங்கில் ஏசியன் சம்மிட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண கிடையாது அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து போட்டிருந்தேன். இது வந்து நீங்கள் வந்து நல்லா நோட் பண்ணி பாருங்க. இந்த மலேசியாவில் நடக்கிற இந்த சம்மிட்டுக்கு வந்து யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வரப்போகிறாரு. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து சைனாலேருந்து சைனாவுடைய பிரசிடென்ட் வரப்போகிறாரு. நம்ம பிரைம் மினிஸ்டரும் அங்கே போகிறதா இருந்துச்சு எஸ்டர்டே வரையும். பட் நேற்று நைட்டு, அதாவது மலேசிய பிரைம் மினிஸ்டர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, yesterday night India prime minister என்கிட்ட பேசினார். இந்த தீபாவளி செலிப்ரேஷன் இருக்கிறதுனால என்னால் வந்து இந்த மீட்டிங் வந்து அட்டன் பண்ண முடியாது, நான் வந்து விர்ச்சுவல் மீட்டிங்கில் நான் வந்து கலந்துக்கிறேன், ஆன்லைன் மீட்டிங்கில் நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு மலேசியன் பிரைம் மினிஸ்டர் வந்து இன்னைக்கு மார்னிங் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாரு. ஸோ இது வந்து நம்ம எதுக்காக பார்க்கணும் அப்படின்னா, அங்கே வந்து யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் வர்றதுனால இவங்க நேருக்கு நேர் வந்து சந்திச்சுக்கிறது வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து போகலை அப்படிங்கிற ஒரு நியூஸு. எதனால் வந்து நேருக்கு நேர் வந்து சந்திக்கலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் தான் நமக்கு ஃபர்ஸ்ட் 25% போட்டார், அதுக்கு அடுத்து வந்து அடிஷ்னல் 25% டேரிஃப் போட்டிருக்கிறாரு. ஸோ 50% டேரிஃப் வச்சுக்கிட்டு நாம் போய் எதுக்கு அவரை போய் மீட் பண்ணி நம்ம பேசிக்கிட்டு இருக்கணும்? ஒருவேளை இப்போ வந்து அவங்க டேரிஃப் வந்து கட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 15%க்கு நாங்கள் இந்தியாவுக்கு டேரிஃப் கட் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு ஃபைனல் ஃபிகர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பிரைம் மினிஸ்டர் போயிருக்கலாம். ஓகே, என்னுடைய கணிப்பு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக போயிருக்கலாம். அங்கே போய் நேருக்கு நேர் வந்து பேசியிருக்கலாம். மோடி என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு அவர் சொல்லுவார், இவர் வந்து ட்ரம்ப் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு மீடியாவில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து டேரிஃபே கட் பண்ணாமல் நாம் எதுக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் நாம் வந்து மீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து கட் பண்ணியிருக்கலாம். அதனுடைய இம்பேக்ட் தான் வந்து நம்ம Market ஹையில் வந்து சஸ்டெயின் பண்ண கிடையாது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சைனா வந்து யூஎஸ்க்கு வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் 2 நாளில் வந்து சைனா அந்த யூஎஸ் டாப் ஆஃபீஸர் வந்து மீட் பண்ண போகிறாங்க மலேசியாவில். இந்த ஷெடியூலில் 100% டேரிஃப் கம்மிங் நவம்பர் 1லேருந்து இருக்குது. அந்த நவம்பர் 1லேருந்து அந்த 100% டேரிஃப் வந்து அவங்க வந்து வைப்ட் அவுட் பண்ணல, அவங்க வந்து ரெடியூஸ் பண்ணலை அப்படின்னா யூஎஸ் வந்து will facing more troubles அப்படின்னு பீஜிங்லேருந்து வந்துட்டு இருக்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லுது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு இந்த 1 வீக் வந்து நமக்கு வந்து ஒரு குரூசியலான வீக்காக தான் இருக்கும். ஏன்னா நியூஸ் எல்லாம் வந்து ரொம்பவும் வந்து டீப்பாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம Market ஐ வந்து ஹையில் வந்து சஸ்டெயின் பண்ண முடியல. அதுக்கு அடுத்ததாக வந்து இன்னொரு ரீசன் சொல்லணும் அப்படின்னா க்ரூடு வந்து இப்போ வந்து $65 நியர்லி வந்துருக்கு. இப்போ லாஸ்ட் வீக் வந்து $60 அரௌண்ட் இருந்தது, இப்போ வந்து $5 இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ இதுவும் ஒரு ரீசன். ஓகேங்களா? ஸோ நம்ம Market வந்து 26,000க்கு மேலே வந்து சஸ்டெயின் பண்ண முடியாமல் போனதுக்கு இதெல்லாம் வந்து ரீசனாக இருக்குது. ஒருவேளை யூஎஸ் வந்து நமக்கு வந்து இந்த டேரிஃப் வந்து மேக்சின்லாம் வந்த மாதிரி 15% டேரிஃபையே வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம், 35% டேரிஃப் வந்து கட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம Market ஃபர்தராக மேலே ஏறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து 25,000 வந்து 26,000 வந்துருச்சு, 1000 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ரிமெம்பர் பண்ணிக்காங்க, நான் வந்து புள்ளிஸுக்கு சேஞ்ச் ஆனது 25,200, நியர்லி 900 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகே, அது வேற. இப்போ வந்து 1000 பாயிண்ட்ஸ் வந்து இந்த நியூஸுக்காக தான் ஏறி இருக்குது, ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வரும் அப்படின்ட்டு. நான் ஆல்ரெடி மெனி டைம்ஸ் சொல்லியிருக்கிறேன். என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நியூஸ் கிடைச்சி நமக்கு அந்த நியூஸ் கன்ஃபார்ம் அப்படின்னு தெரியுது அப்படின்னா அந்த நியூஸ் தெரிஞ்ச கடைசி ஆள் நாமளாக தான் இருப்போம். Market வந்து எப்பவுமே வந்து ஓவர் ஸ்மார்ட்டாக தான் வந்து திங்க் பண்ணும் அப்படின்னு ஆல்ரெடி மெனி டைம்ஸ் வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த நியூஸுக்காக தான் மேலே ஏறிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அந்த நியூஸ் ஆல்மோஸ்ட் லீக் ஆன மாதிரி வந்துருச்சு. அதுக்கு அடுத்ததான் வந்து கன்ஃபார்ம் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு கேப் அப் பண்ணிட்டு அங்கே வந்து செல்லிங் ப்ரெஷர் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த நியூஸ் வர்றதுக்கு முன்னாடியே வந்து Market வந்து ரியாக்ட் ஆயிடுச்சு. அதுதான் என்னுடைய கணிப்பு. ஓகேங்களா? ஸோ ஃபர்தராக எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து டெக்னிக்கலில் பார்த்துடலாம்.
யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் எஸ்டர்டே வந்து ஒரு நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது டோ வந்து 0.71%, Nasdaq index nearly 1%, S&P 500 0.5% டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது எஸ்டர்டே. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது 1.35% ஜாப்பனீஸ் நிக்கி டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. சைனா Market டும் வந்து 0.72% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது ஹேங்சங் இண்டெக்ஸ். நம்ம கிஃப்ட் Nifty அதாவது எஸ்டர்டே வந்து 400 பாயிண்ட்ஸ், நைட் வந்து 350 பாயிண்ட்ஸ், இன்றைக்கி வந்து 250 பாயிண்ட்ஸ் வந்துச்சு. ஆனால் ரியலாக நம்ம Market ஓப்பன் வந்து 150 பாயிண்ட்ஸ் அரௌண்டு தான் வந்து ஹையில் வந்து ஓப்பன் ஆச்சு. இன்றைக்கி வந்து Nifty வந்து ஹை வந்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா 26,100 வந்துருக்குது, 104 அரௌண்ட் வந்துருக்குது. அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் 25,900 வந்துருக்குது. அதாவது ஹையிலேருந்து 250 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்குது நம்ம Nifty யில். Sensex 0.15% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, 130 பாயிண்ட்ஸ், 84,556ல் வந்து செட்டில் ஆகுது. அதாவது நம்ம Market வந்து கண்டினியூவாக சிக்ஸ்த்து ஸ்ட்ரைட் செஷனாக வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து பார்க்கும்போது மார்ஜினலாக டவுனில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து Nifty க்கு வந்து மேஜர் கான்ட்ரிபியூட்டர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்ஃபோசிஸ் தான். IT sector இன்னைக்கு நியர்லி வந்து 2% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதுக்கடுத்து வந்து ப்ரைவேட் பேங்க் 0.5%, அதாவது HDFC bank. Oil and gas வந்து 0.5% நியர்லி வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. Rupee வந்து இன்னைக்கு 87.84ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. எஸ்டர்டே க்ளோசிங் வந்து பார்க்கும்போது 87.93, அதாவது எஸ்டர்டே மீன்ஸ் வந்து லாஸ்ட் மண்டே. ஓகே, கோல்டை பொறுத்தவரையும் இப்போ வந்து என்ன டாலருக்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா $4,115 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ இது ரீசெண்டாக வந்த ஹை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா $4,380 போயிட்டு $4,010 வந்துட்டு இப்போ வந்து $4,113 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஒரு வெர்டிக்கல் ஃபால் ஆயிருக்குது டியூஸ்டே, அதாவது தீபாவளிக்கு அடுத்த நாள் 21 October அன்னைக்கு வந்து நியர்லி வந்து 5% டவுன் ஆயிருக்குது கோல்டு. இப்போ வந்து சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 300, இப்போ வந்து சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா $3,950 அரௌண்டு. அதாவது இன்னமும் வந்து ஒரு $120 வந்து $150 வரையும் இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அந்த லெவல் வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நல்லாவே இறங்கும், $3,700 வரலாம். சப்போஸ் இங்கேருந்து பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா $4,250 வரையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் ஹையர் லெவலில் வந்து கொஞ்சம் காசியஸாக இருக்கிறது பெட்ரு கோல்டை பொறுத்த வரையும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்ஃபோசிஸ் இன்னைக்கு வந்து டாப் கெய்னராக இருந்துச்சு. இல்லை எதனால் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 18,000 கோடிக்கு வந்து பைபேக் நியூஸு. அதுக்கடுத்து வந்து சைனா தான் வந்து வார்னிங் கொடுத்துருக்குறாங்க யூஎஸ்க்கு, அதுதான் முன்னே நான் சொன்னேன்.
அவங்க டேரிஃப் வந்து ரெடியூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரெண்ட் குரூட் வந்து $64.20 per பேரலுக்கு இருக்குது. அதுக்கடுத்து வந்து டிஃபென்ஸ் வந்து 79,000 குரோருக்கு வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் எக்யூப்மெண்ட் வாங்குறதுக்கு வந்து அப்ரூவ் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் நியூஸில் இருக்குது. ஃப்ரைடே பொறுத்தவரை முக்கியமான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Coforge, doctor Reddy, ITC hotels, SBI life இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. சாட்டர்டே வந்து கோட்டக் பேங்க் வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஓகே, அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் 100 பாயிண்ட்ஸ் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Nasdaq கும் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, முக்கியமான ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரைடே மார்னிங் 5 o'clock ஜப்பானுடைய Inflation இருக்குது. 2.7% ஏற்கனவே இருக்கிற Inflation இப்போ வந்து ஃபோர்காஸ்ட்டு 2.9%. ஃப்ரைடே ஈவினிங் 6 o'clock யூஎஸ்ஏலேருந்து Inflation வரப்போகுது. ப்ரீவியஸாக இருக்கிற Inflation 2.9%, இப்போ எக்ஸ்பெக்டேஷன் 3%. ஸோ Inflation வந்து வாட்ச் பண்ணணும். ரைட்டு, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, படித்து படித்து சொன்னேன், கேட்டிங்களா? Market வந்து 24,600 700லாம் இருக்கும்போதெல்லாம் வாங்கி போடுங்க, Market நல்லா இருக்குது அப்படின்னு படித்து படித்து சொன்னாங்க, கேட்டிங்களா? அப்படிங்கிற மாதிரி அதே தான் சொல்கிறேன். Market சூப்பராக இருக்குது. இப்போ அதாவது டே ட்ரேடிங் நான் சொல்ல கிடையாது, ஓவரால் ட்ரெண்ட் வந்து பார்க்கும்போது 24,500லேருந்து இப்போ வந்து 26,000. ஓகேங்களா? 1,500 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. Market ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. பட் செலக்டட் Stocks தான் ஏறிட்டு இருக்குது. இண்டெக்ஸில் பொறுத்தவரையும் இன்றைக்கி வந்து ஐடி செக்டாரை பொறுத்து வச்சு ஏற்றுனாங்க, ரிலையன்ஸ் ஏறிச்சு. அதுக்கடுத்து வந்து லைக் ஐசிஐசிஐ பேங்க், ஹெச்டிஎஃப்சி பேங்க் வச்சு ஏற்றுனாங்க. ஸோ செலக்டட் இண்டெக்ஸில் இருக்கிற ஹெவி வெயிட்டேஜில் இருக்கிற ஸ்டாக்கை வச்சு தான் வந்து இந்த 1000 பாயிண்ட்ஸ் நியர்லி வந்து Nifty ஏறிக்குது. மிட் அண்ட் ஸ்மால் கேப் ஏறிச்சா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுமே ஏற கிடையாது, ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை மிட் அண்ட் ஸ்மால் கேப்லாம். அதாவது ப்ரீவியஸாக வந்து 25,300 400லாம் வந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ என்ன ஏற்றம் இருந்துச்சா அந்த ஏற்றம் கூட இப்போ இல்லை. ஆனால் Nifty வந்து 26,000 இருக்குது. என்ன சொல்கிறது? ஸோ செலக்டட் Stocks வச்சு தான் ஏற்றிருக்கிறாங்க. Market ஒரு இடத்துல, அதாவது இந்த ரேஞ்சில் ஒரு 25,800லேருந்து 26,000 26,100 இந்த ரேஞ்சில் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒருவேளை இல்லை Market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இது ஃபர்தராக இன்னமும் வந்து டவுன் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஓகேங்களா? அதாவது இன்னைக்கு வந்து Nifty வந்து 26,100 வந்துருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த லெவலில் வந்து சஸ்டெயின் ஆகிருக்கணும். சப்போஸ் 26,000 மேலேயாவது சஸ்டெயின் ஆகிட்டு அதுக்கு மேலேயாவது க்ளோஸ் ஆகிருக்கணும். ஆனால் இன்னைக்கு வந்த ஹைக்கும் இன்னைக்கு க்ளோஸ் ஆகிருக்கிற ரேஞ்சுக்கும் வந்து பார்க்கும்போது 200 to 250 points டவுனில் போயிருக்குது. அப்படிங்கும்போது இன்னைக்கு வந்த ஹை வந்து அனதர் குரூசியல் ரெசிஸ்டன்ஸு. அந்த லெவலை வந்து பிரேக் பண்ணணும். பிரேக் பண்ணிட்டு அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிடுச்சுன்னு நத்திங் டு ஒரி. ஒருவேளை இன்னைக்கு இருந்த செல்லிங் ப்ரெஷர் மாதிரியே ஃபர்தராக எந்த ஒரு நியூஸும் வந்து நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நல்லாவே இறங்கும். ஹையர் லெவலில் காசியஸாக தான் இருக்கணும். ஓகேங்களா? எனிவே டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது சில்வர் மினி, கோல்டு மினி பாருங்கள். அதாவது எஸ்டர்டே க்ளோசிங்க்கும் இன்றைக்கும் வந்து ஸ்லைட்லி வந்து ஹையில் தான் போயிருக்குது கோல்டு. ஓகேங்களா? அதாவது 1,21,000லேருந்து 1,23,000 வந்துருக்குது. அதே மாதிரி சில்வரும் வந்து எஸ்டர்டே க்ளோசிங்க்கும் இன்றைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாருங்க, இங்கேருந்து அதாவது 1,47,000லேருந்து 1,50,050 வந்துருக்குது. அதே மாதிரி கோல்டு டாலர் சொல்லிடுறேன். இப்போ ரீசெண்டாக வந்த ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா $4,380 வந்துருக்குது கோல்டு. இது வந்து 21st அன்னைக்கு ஒரு வெர்டிக்கலாக இறங்குனது. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா $3,950. ஸோ இது வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு வேளை பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா இது வந்து ஒரு இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் $4,160. $4,160க்கு மேலே போச்சு அப்படின்னா இந்த பியாரிஸ் கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இது 50% ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா $4,250 அது இது வரையும் போகலாம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து வாட்ச் பண்ணிக்கணும். $4,165, $4,250. ஒருவேளை ரிவர்ஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து $3,950ங்கிறது சப்போர்ட்டு. ஓகே, இப்போ நம்ம வந்து Nifty க்கு வந்துடலாம். Nifty யை பொறுத்தவரையும் அதாவது ஹையிலேருந்து நல்லாவே இறங்கியிருக்குது, ஒரு வெர்டிக்கலாக இறங்கியிருக்குது. இன்றைக்கி மார்னிங் ஓப்பன் ஆன் ரேஞ்சு, இந்த மார்னிங் ஓப்பன் ஆன் ரேஞ்சுக்கு கீழே போகும்போதே நாம் வந்து அலர்ட் ஆகிருக்கணும். இதுதான் வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு சிக்னல். இங்கே வரும்போதே நமக்கு வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகே, எனிவே இது வந்து நான் வந்து 1 hour கேண்டிலுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் சப்போர்ட்டு. அதாவது தீபாவளி அன்னைக்கு வந்துச்சு பார்த்தீங்களா, 25,800. 25,800ங்கிறது ஆஸ் ஆஃப் now இருக்கிற ஒரு சப்போர்ட்டு. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பியாரிஸ் கேண்டிலோடைய டாப், அந்த பாடியோடைய டாப் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,950. அதுக்கு மேலே போகும்போது 26,000ங்கிறது நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு. ஓகேங்களா? இது வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். 26,100. இந்த 25,800க்கு கீழே வந்துச்சு அப்படின்னா நல்லாவே இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. 25,670.
ஓகே, பேங்க் Nifty பொறுத்தவரையும் ஹைலேருந்து நல்லாவே இறங்கிருக்குது. 58,500லேருந்து 58,000 வந்துருக்கு, 500 பாயிண்ட்ஸ் இறங்கிருக்குது. இப்போ இருக்கிற சப்போர்ட் 57,900. இதுக்கு கீழே வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து 57,500 வரையும் வரும். ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 58,250, தென் 58,400. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.